சென்னையில் உள்ள அம்மன் தலங்களில் எப்போதும் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியும் தலம் என்ற சிறப்பை பெற்ற தலம் திருவேற்காடு கருமாரியம்மன் ஆலயம். திருவேற்காடு ஆதிகாலத்தில் வேப்ப மரங்கள் அடர்ந்த காடாகி இருந்ததால் அந்த பகுதியை வேலக்காடு என்று அழைத்தனர். வேலக்காட்டில் ஒரு பாம்பு புற்று இருந்தது. பாம்பு வடிவில் அந்த புற்றில் கருமாரி இருந்து வருகிறாள் என்பது தெரிய வந்தது. மெல்ல மெல்ல கருமாரியின் புகழ் பரவியது. பக்தர்கள் கருமாரியை தேடி வந்து குறிகேட்டு பலன் பெற்றுச் சென்றனர். கடந்த நூற்றாண்டில்தான் இந்த அற்புதம் நடந்தது. நாளடைவில் வேலங்காடு திருவேற்காடாக மாறியது. கருமாரி அன்னை ஆலயம் எழுந்தது. இந்த கருமாரி யார்? நீண்ட நாட்களாக நாகவடிவில் மக்கள் அறியாதபடி இருந்ததற்கு என்ன காரணம்? அதற்கு ஒரு புராண கதை இருக்கிறது. வாங்க நம்ம பார்க்கலாம். கருமாரி என்ற பெயரில் இருக்கும் கா கலைமகள், ரு ருத்ரி, மா திருமகள், ரி ரீங்காரி நாத வடிவானவள் என ஒவ்வொரு எழுத்தும் அர்த்தம் சொல்வர். இந்த நான்கு தெய்வங்களின் அம்சமாளவாக கருதலாம். துவாபர யுகம். கொடுங்கோலன் கம்சன் அநீதி ஆட்சி புரிந்து கொண்டிருந்தான். தன் தங்கை தேவகியை வசுதேவனுக்கு கட்டி கொடுத்தாள். தங்கையை அவளது கணவனுடன் அனுப்பி வைக்கும் நேரத்தில் ஆகாயத்திலிருந்து அசிரி ஒன்று ஒலித்தது. கம்சா, உன் தங்கை தேவகிக்கு பிறக்கும் எட்டாவது பிள்ளை உன்னை கொல்லும் என்று அது தெரிவித்தது. அதனால் ஆத்திரமடைந்து தேவகியையும் வசுதேவனையும் சிறையில் அடைத்தான் கம்சன். அவர்களுக்கு பிறக்கும் ஒவ்வொரு குழந்தையையும் கொன்று வந்தான். ஏழு குழந்தைகள் கொல்லப்பட்டன. தேவகியின் எட்டாவது கர்ப்பம். அந்த கருவில் உதித்த இருந்த கர்ணன். அதே சமயம் ஆயர்பாடியில் நந்தகோபனின் மனைவி யசோதையும் கருவுற்றாள். அவள் கருவில் குடிகொண்டிருப்பது மாயாசக்தி. தேவகிக்கு குழந்தை பிறந்தது. இறைவனின் எண்ணப்படி தேவகியின் குழந்தை ஆயர்பாடி போய் சேர்ந்தது. யசோதையின் குழந்தையான மாயாசக்தி சிறைக்கு இடம் மாறியது. அதன் பின்னரே குழந்தை பிறந்த செய்தி கம்சனுக்கு தெரிய வந்தது. குழந்தையை கொல்ல கம்சன் குதூகலத்துடன் வந்து சேர்ந்தான். பிறந்திருப்பது பெண் குழந்தை என அறிந்து திகைத்தான். அசரி அறிவித்தது ஆண் பிள்ளை அல்லவா பிறக்கப் போகிறது என கூறியது. இருந்தும் கம்சன் உன்னை விட்டால் தவறு, ஆதலால் எங்கிருந்து வந்தாயோ அங்கேயே செல் என வாளை ஓங்கினான். அவனுக்கு மேல் ஆயிரம் மடங்கு அதிகமாக சிரித்து விண்ணில் தாவியது அக்குழந்தை. அடே ஆத்திரக்காரா, கருமாரி வந்த என் கழுத்தை நெரிக்க பார்க்கும் கல் நெஞ்ச கம்சா, உன்னை வதைக்க என் அண்ணன் ஆயர்பாடியிலிருந்து இடையனாக எட்டு வயதில் வருவான், அதுவரை காத்திரு என்று சொல்லி மறைந்தது.
காலத்துக்கு அப்பாற்பட்ட அகத்திய முனிவர் அம்மையை இரட்டை உருவுடன் கூடிய நிலையில் கண்டு செந்தமிழால் போற்றி துதித்தார். அம்மை அகத்தியருக்கு காட்சி தந்தது தை மாதத்தில், பௌர்ணமி தினத்தில், பூச நட்சத்திரத்தில், ஞாயிற்றுக்கிழமையில். இந்த நாளே அன்னையின் அவதார தினமாக கருதப்படுகிறது. காட்சியளித்த கருமாரி அகத்தியரிடம் சொன்னாள், அகத்தியா, நீ வந்து வணங்கி வழிபடவே நான் காத்திருக்கிறேன். அசுரர் ஆணவம் அடங்கிவிட்டது. இனி நானும் பாம்பு உருக்கொண்டு புற்றில் அடங்கியிருக்கப் போகிறேன். மறுபடி கலியுகத்தில் காட்சியளிப்பேன். கலியின் கொடுமையால் வாடும் மக்களுக்கு சாம்பலை கொண்டே சாத்தியளிப்பேன். அப்போது எனக்கு திருக்கோவிலும் தீர்த்த குளமும் அமையும். பரிவார கடவுளர்களும் பாங்குடனே அமைவர். அன்னை உரைத்தபடியே அனைத்தும் நடந்தேறின. வேலங்காட்டில் வெள்ளை வேலமரத்தில் கீழ் பாம்புருவில் அன்னை புற்றில் குடிகொண்டிருப்பது தெரிய வந்தது. அந்த இடத்தில் அவளுக்கு ஓர் ஆலயம் எழுந்தது. இன்றைக்கு கருமாரியம்மன் ஆலயத்திற்கு நேரெதிரே தீர்த்தகுளம் அமைந்துள்ளது. புற்று இருந்த இடத்தில் அம்மனின் திருவடியை சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. புற்று ஆலயத்தின் ஈசான மூலைக்கு இடம் மாற்றப்பட்டுள்ளது. மஞ்சளும் குங்குமமும் துலங்க காட்சியளிக்கும் புற்றில் ஒரு திரிசூலம் எழுந்து நின்று அன்னையை அடிபணிவோருக்கு அபயம் அளிக்கிறது. புற்றில் பாலையையும் முட்டை கருவையும் இடைவிடாது சமர்ப்பிக்கிறார்கள் பக்தர்கள். கருணையே வடிவாய் இருந்த கருமாரி தாயினை அவள் சன்னதியில் சென்று தொடர்ந்து ஆறு வெள்ளிக்கிழமைகள் தரிசித்து வந்தால் வேண்டிய வரம் யாவற்றையும் விரும்பிய வண்ணமே அருளும் அன்னை அவள் நம் கருமாரியாவாள். இத்தலத்து அன்னையை மணமாகாதவர்கள் வேண்டினால் அவர்கள் மனம் போலவே வாழ்க்கை அமையும். மலடி என துன்பப் பெற்றவர்கள் கூட அன்னையின் பேரருளால் அழகும் அறிவும் கூடிய நன்மக்களை பெற்று அன்னைக்கு தன் வேண்டுதலை காணிக்கையாக செலுத்தி வருவதையும் காணலாம். கொடிய தீர்த்திட இயலாத நோய்கள் கூட அன்னையின் அருட்கடாட்சத்தால் நீக்கம் பெறுகின்றன. முன்னொரு காலத்தில் சிவபெருமான் சில நாட்களுக்கு கைலாயத்தை விட்டு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அப்போது தான் செய்து வந்த படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என ஐந்து தொழிலையும் அன்னையிடம் ஒப்படைத்து விட்டு சென்றார். ஐயனின் ஆணைப்படி அம்மையும் அகத்தியரிடம் தாம் எழுந்தருளத் தகுந்த இடம் வேண்டும் என கேட்க, வேர்க்கன்னி அருகில் வந்து இதுதான் சரியான இடம் என வேர்க்காட்டை சுட்டிக்காட்ட அவ்விடத்திலேயே தேவி ஏழு சக்திகளாகி அந்தரக்கன்னி, ஆகாயகன்னி, பிரமணகன்னி, காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி, கருமாரி செங்கோல் ஏந்தி காட்சி தந்தாள். இதில் கருமாரி திருவேற்காட்டில் கோயில் கொண்டு இரு உருவமாய் ஆட்சி செய்தாள். பிறகு ஆறு சக்திகளும் அவரவர் இடம் சென்றனர். வெள்வேல மரங்கள் இவ்விடத்தில் அதிகமிருந்ததால் வேற்காடு என பெயர் வந்தது. தான் மறைகளே வெள்வேல மரங்களாகி நின்றன என சொல்வதுண்டு. பராசக்தியின் அம்சமான கருமாரி இரண்டு உருவம் கொண்டாள். முதல் உருவம் பிரகாசத்துடன் இருந்தது. இரண்டாவது உருவம் நீல நிறத்துடன் பெரிய உருவாக மகாவிஷ்ணுவுக்கு காட்சி தந்தாள். இக்காட்சியை அகத்தியர் கண்டு போற்றினார். அப்போது அம்மன் அகத்தியரை பார்த்து, அகத்தியரே, நான் உலக மக்களை காப்பதற்காக பாம்பு உருவம் கொண்டு புற்றில் அமர்ந்து பல காலங்கள் அருளாட்சி செய்வேன். கலியுகத்தில் இப்போது இருக்கும் உருவத்துடன் திருக்கோயில் பெற்று விளங்குவேன் என்று கருநாக வடிவம் எடுத்தாள். இவ்வாறு கருநாக வடிவம் எடுத்து அமர்ந்த புற்று இன்று இத்திருக்கோயிலின் அருகே உள்ளது. இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்திகளை அருளி நம்மை காப்பவள். இவள் சாந்த சுரூபிணியாக சுயம்புவாய் திருவேற்காட்டில் எழுந்தருளியுள்ளாள். சுயம்பு மூர்த்தத்துக்கு பின் இருக்கும் அம்மன் கத்தி, சூலம், டமருகம், கபாலம் ஏந்தி காண்பவரை மெலி சிலிர்க்க வைக்கும். பிரகாரத்தில் இருக்கும் உற்சவ அம்மன் ஊஞ்சலில் அழகுடன் காட்சி தருகிறாள். மேலும் இங்குள்ள மரச்சிலை அம்மன் சிறப்பானவள். இவளுக்கு ரூபாய் நோட்டு மாலையாக அணிவிக்கப்படுகிறது. இவளை வேண்டினால் செல்வ வளம் பெருகும் என்பது நம்பிக்கை. தலத்தோட சிறப்புகள். ஈசனின் கட்டளைக்கிணங்க சக்தி ஐந்தொழில்களையும் செய்யும்போது சூரியன் அன்னையை அவமதித்ததால் அவனை சபித்து ஒளிகுன்ற செய்தாள் அம்பிகை. சூரியன் இத்தலத்திற்கு வந்து அம்பிகையை பூஜித்து இழந்த தன் ஒளியை பெற்றான் என்று தல வரலாறு கூறுகிறது. ஒரு முறை சூரிய பகவான் சக்தியை அவமதித்ததால் கோபம் கண்ட சக்தி அவனை சபித்து இருளாக்கினான். பின்னர் கோபம் தணிந்த அன்னை சூரியனின் வேண்டுகோளுக்கிணங்க இந்த தலத்தில் அமர்ந்து சூரியனின் பூஜையை பெறுகிறான் என்று வேறொரு வரலாறு கூறுகிறது. கோவிலுக்கு எதிரில் திருச்சாம்பல் பொய்கை தீர்த்தம் இருக்கிறது. ஈசனிடமிருந்து திருநீற்றை பெற்றே அம்பிகை ஐந்தொழில்களையும் செய்தாள். அதுவே தீர்த்தமாக உருமாறிவிட்டது. பிரகாரத்தில் உற்சவ அம்பாள் ஊஞ்சலில் காட்சி தருகிறாள். கோயிலில் முகப்பில் அரச மரத்தின் அடியில் விநாயகர் இருக்கிறார். பால பிரத்யங்கிராவுக்கு சன்னதி இருக்கிறது. இங்கு அம்பிகை பாலரூபத்தில் சிங்க வாகனத்தில் நின்றிருக்கின்றார். கருமாரியம்மன் மூலஸ்தானத்தில் சுயம்பு வடிவில் காட்சி தருகிறார்.
இவள் சாந்த சுரூபத்துடன் பராசக்தி அம்சத்தில் தங்க விமானத்தின் கீழ் இருக்கிறார். இவளுக்கு பின்புறம் அம்பாள் சிலை ஒன்று உள்ளது. அகத்தியர் அன்னையை வேற்காட்டில் போற்றி துதித்து ஒரு தை மாத பௌர்ணமியில்தான். ஆகவே பௌர்ணமி, பூச நட்சத்திரம், ஞாயிற்றுக்கிழமை ஆகிய நாள்களில் இங்கு மிகவும் பிரசித்தமானது. இங்கு தனி சன்னதியில் மரத்தால் செய்யப்பட்ட அன்னையின் சிலை இருக்கிறது. கருமாரியம்மன் சுயம்பு வடிவில் காட்சியளிக்கிறார். இவள் சாந்த சுரூபத்துடன் தங்க விமானத்துடன் கீழ் பராசக்தி அம்சமாக விளங்குகிறாள். அம்மனுக்கு பின்புறம் ஓர் அம்பிகை சிலை உள்ளது. இவள் அக்னி ஜுவாலையுடன் கைகளில் கத்தி, கபாலம், டமாருமம், சூலம் ஏந்தி அமர்ந்திருக்கிறார். திருஞான சம்பந்தர், அருணகிரிநாதர் ஆகியோர் திருவேற்காடு தலத்தை பற்றி பாடியிருக்கிறார்கள். அம்மன் புற்றில் குடியிருந்த இடத்தில்தான் ஆலயம் எழுப்பப்பட்டுள்ளது. புற்று மஞ்சள் குங்குமம் துலங்க காட்சியளிக்கிறது. அம்மன் கோயிலில் வழங்கப்படும் சாம்பல் அனைத்து நோய்களையும் தீர்க்கும் அருமருந்தாக உள்ளது. இதனை வாங்கி உண்ணும் பக்தர்கள் எவ்வித நோய் நொடியும் இன்றி வாழ்கின்றனர். இன்று அற்புதமான நம்ம கருமாரி அம்மன் அவங்களுடைய ஹிஸ்டரியை பற்றி தெரிஞ்சுக்கணும். நாளைக்கு ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.